அன்பர்களே, அதே போல நான் ஒரு இடத்துல பேசிட்டே இருக்கும் போது ஆறாவது அறிவு அதை பற்றிய ஒரு கேள்வி வந்தது. என்ன, திருப்புகழில் ஒரு பாட்டு வருது. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈஸ்வருடன் பேசும் முகம் ஒன்று, மாறுபட சூரரை வக வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று. அதெல்லாம் வந்தாலும் ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் கேட்கிறார் அவர். ஆறுமுகம் ஆறுமுகம்னு சொல்றாங்களே, உனக்கு ஆறு முகம் இருக்குதே, அது என்ன பொருள்? அதுதான் நான் அங்கே சொன்னேன். அது வரணும்னா ஆழியாருக்கு வரணும். அந்த ஆறாவது, அதாவது ஐந்து புலன்கள் மூலமாக உணரும் தன்மையாக வந்தது. அதுவே காந்த சக்தி தான். அதுவே தான் தன்னையும் உணர உணர அதாவது புலன்களுக்கு எட்டாத பொருளாகவும் புலன்களுக்கு எட்டிய பொருட்களுக்கு மூலமாக இருக்கக்கூடிய கருத்துருவத்தை உணரக்கூடியது ஆறாவது அறிவு. அந்த ஆறாவது அறிவும் சேர்த்து பார்த்தால் ஐந்தறிவோடு ஆறு அறிவு வரும். இந்த தான் ஆறு முகம்னு சொல்லியிருக்காங்க. அங்கே கேள்வி வந்தது, இங்கே முடிவு வந்தது சொன்ன. ஆறு முகத்தை பற்றிய எத்தனை சந்தேகம் இருக்குது. நாம் ஆறு முகம் ஆறு முகம்னு கூடுறோம் கூப்பிடுறோம். ஒரு முகம் தானே இருக்குது. பொய் சொல்றோமா? இல்லை. கருமையத்தில் இருக்கக்கூடிய காந்த ஆற்றல் ஆறாகவும் செயல்பட முடியுது. அதனால அவன்தான் ஆணாக இருக்கான், அவன் தான் ஆன்மாவாக இருக்கான். அவனா சோலுன்னு சொல்றோம். எல்லா ஆற்றல்களையும் அங்கே அழுத்தம் பெற்று இருப்பதனால சோல், சோல்னா பல கூட்டு. அன்பர்களே, ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் ஆழம் போனா நம்ம கதையினுடைய ஒரு ஒரு வரி தெரியும். இப்போ நீங்க இப்ப கேட்டதெல்லாம் கேட்டதாகவா நினைக்கிறீங்க? இதெல்லாம் நம்ம கதை.